ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய யோக நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. இது சிறியவர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கும் உகந்த பயிற்சியாக கொடுத்துட்டு வரோம். இதை பார்த்து நிறைய நபர்கள் பலனடைந்து வருகின்றீர்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, பொதுவாகவே நம்ம மனிதர்கள் இன்றைக்கு மாணவ செல்வன மாணவ செல்வங்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் முதுகுத்தண்டை பின்னாடி வளைத்து நம்ம பழகவே இல்லை. நம்முடைய வாழ்க்கை முறை அப்படி ஒரு ஒரு சொகுசான வாழ்க்கை முறையாக அமைஞ்சிருச்சு. ஒரு நாற்காலியில் அமர்ந்தாலும், ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கே சென்றாலும், ஈவன் ஸ்கூலில் வேலை பார்த்தாலும், ஸ்கூலில் படிக்கிறவங்க, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் எல்லோருமே என்ன நாற்காலியில் நல்லா சாஞ்சு உட்காந்து அப்படியே பழகிட்டோம். அப்போ முதுகுத்தண்டை பின்னாடி வளைக்கக்கூடிய நிலை நமக்கு இல்லை. இதுவே ஆரோக்கியம் நமக்கு உடலில் குறைவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் காலையில் எழுந்த உடனே முதுகுத்தண்டை முன்பும் பின்புமாக நன்றாக வளைத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வளைச்சா தான் நமக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இப்போ ஒரு வயதை தாண்டியாச்சு, ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இப்போ முதுகுத்தண்டை பின்னால் வளைக்க முடியாது. இத்தனை வருடங்களாக முதுகுத்தண்டை பின்னால் வளைக்காத காரணத்தினால் அது ஸ்டிஃபாக இருக்குது. அதை சார்ந்த உள்ளுறுப்புகளும் அது வந்து நல்ல ஒரு பிராணாற்றல் கிடைக்காத நிலை ஏற்படுகின்றது. அப்போ முதுகுத்தண்டு நன்றாக இருந்தால்தான் சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடல், நுரையீரல், இதயம் நன்றாக இயங்கும். இப்போ நாம் ஒரு வயதை தாண்டியவர்களுக்கும் பின்னால் வளைக்கக்கூடிய பயிற்சியை எடுத்த உடனே யோகாசனத்தில் கொடுக்க முடியாது. மாணவர்கள் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முதுகுத்தண்டு நல்ல வளையும் தன்மை வருவதற்குரிய ஒரு நாற்காலியில் அமர்ந்துக்கிட்டே அந்த பயிற்சியை பண்ண போகிறோம். அப்போ அதை சார்ந்த உள்ளுறுப்புகள் நமக்கு நன்றாக இயங்கும். அப்போ முதுகுத்தண்டை பின்னாடி வளைக்கணும்னா நம்ம வந்து கீழே விழுந்துருவோம், ஒரு வயதானவர்கள், ப்ரெஷர் உள்ளவங்க. அப்போ நாற்காலியில் ஒரு டெக்னிக்கோடு நம்ம லேசாக அதை எப்படி அந்த முதுகுத்தண்டை பின்னாடி வளைப்பது, முதுகுத்தண்டை முன்னாடி வளைப்பது, இந்த பயிற்சியும் நன்றாக வருவதற்குரிய முத்திரைகள். அப்போ அந்த முத்திரைகளையும் எடுத்துக்கிட்டு இந்த நாற்காலி யோகம் எடுத்துகிட்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முதுகுத்தண்டை பின்னால் வளைத்து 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 அந்த பழக்கம் வர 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 நமக்கு உடலில் உள்ளத்தில் ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எண்ணங்களை சார்ந்தது. எண்ணங்கள் வந்து நமது முதுகெலும்பை சார்ந்தது. முதுகெலும்பு திடமாக இருக்கணும். சிறுகுடல் பெருங்குடல் நல்ல சிறப்பாக அசுத்தம் இல்லாமல் சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் சிந்தனை தெளிவாக இருக்கும். சிந்தனை தெளிவாக இருந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும். எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இந்த பயிற்சியின் மூலமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸை ஃபுல்லாக வெளியே தள்ள போகிறோம்.
நல்ல ஒரு பாசிட்டிவ் வேவ்ஸ், ஏர் நேர்முகமான எண்ணங்கள் நமக்கு நன்றாக உள்வாங்க போகின்றோம். அப்போ வயதானவர்களும் முதுகுத்தண்டை எப்படி லேசாக பின்னாடி வளைப்பது, முதுகுத்தண்டை நன்றாக இழகும் தன்மையாக எப்படி ஆக்குவது, இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் இவ்வாறு ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து அமர்ந்துக்கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு பத்து வினாடி கவனம் செலுத்துங்க. யோக பயிற்சிகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணும்போது பலன்கள் முழுமையாக கிடைக்கும். இப்போ முதல் முத்திரையாக நம்ம பார்க்கக்கூடியது அபான வாயு முத்திரை. கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரலை உள்ளே வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதில் முழுமையாக உங்களது மனதை லயிக்க செய்யவும். ஒரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை கூர்ந்து தியானிக்கவும். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நமது முதுகுத்தண்டு, முதுகு தண்டுவட உள்பகுதி நல்ல பிராணசக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரையினை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். யாராருக்கெல்லாம் முதுகுத்தண்டு மிகவும் பிடிப்பாக, அதாவது ஒரு விழ இழகும் தன்மை இல்லாமல் இருக்குதோ அஞ்சு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இது கழுத்து சார்ந்த எலும்புகளை திடப்படுத்தும். ஒரு மூன்று முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வை நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்தில் கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு முத்திரை பார்க்க போகிறாங்க, சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்னால பெருவிரலில் கீழ்ப்பகுதியிலேருந்து முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், சிறுகுடல், பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வேறு எண்ணங்கள் வந்தாலும் உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள்பகுதியில் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு மனம் அந்த விரலில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் கூர்ந்து லைக்கட்டும். இரண்டு நிமிடங்கள் முதல் ஐந்து நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாற்காலியில் நின்று கொண்டு செய்யக்கூடிய சின்ன சின்ன பயிற்சி, முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய பயிற்சி என்னென்னு பார்ப்போம். பொறுமையாக வாட்ச் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையினால் அப்புறம் சேர் பிடிச்சிக்கிட்டாங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக நல்லா பின்னாடி வளைகிறாங்க. One two three four five six seven eight nine ten. மீண்டும் one two three four five six seven eight nine ten. நல்லா பின்னாடி one two three four five six seven eight nine ten. அடுத்த பயிற்சி பார்த்துக்கிடுவோம். இப்போ வஜ்ராசனம் உட்காந்துட்டு ரெண்டு கையினால் சேரை பிடிச்சிக்கிட்டாங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே நல்லா பின்னாடி வளையிறாங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். மூச்சு உள்ளெழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுறாங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ஓகே, பொறுமையாக மீண்டும் ஒரு முறை அந்த சேரில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சேர் த்ரீ போட்டுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். ரெண்டு கையினால் சேர் பிடிச்சிட்டு மெதுவாக கீழே குனிறாங்க. சேர் பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. இப்போ நல்லா மூச்சு உள்ள இழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை one two three four five six seven eight nine ten. இப்போ மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு நல்லா பின்னாடி one two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே திரும்பி வஜ்ராசனத்தில் அமர்ந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல வஜ்ராசனம் பக்கத்தில் சேர் பக்கத்துலேயே உட்கார்றாங்க. இப்போ ரெண்டு கையினால் சேர் பிடிச்சிட்டாங்க. மெதுவாக பின்னாடி வளைங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. Breathe out, relax. இப்போ கொஞ்சம் முன்னாடி இருந்துக்கிட்டாங்க. உடம்பை கொஞ்சம் லைட்டாக ரைஸ் பண்ணுறாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ள இழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. Relax. இப்போ பொறுமையாக நாற்காலியில் அமர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு கைகளையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அபான வாயு முத்திரை, அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி ஒரு உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். உங்களது உணர்வை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அது மூலாதார மையம், அந்த இடத்துல இந்த முத்திரையில் அப்படி நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் நல்ல பிராணசக்தி இந்த வயிற்று உள்ளுறுப்புகள் முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. மூன்று முறை. உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த இந்த பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை, மதிய, மாலை. சற்று வயதானவர்களுக்கு அந்த முதுகுத்தண்டு பின்பாக லேசாக வளைப்பதற்கு அந்த பயிற்சி பயன்படுகின்றது. முதுகு தண்டு வடம், கழுத்து, நடு, அடி முதுகு, மசில்ஸ், அதை சார்ந்த உள்ளுறுப்புகள் நன்றாக இளகும் தன்மை கிடைக்கும். அப்போ அதை சார்ந்த உள்ளுறுப்புகள் எல்லாமே நன்றாக ஸ்ட்ரென்தன் பட்டு இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். சற்று வயதானவர்களுக்கும் முதுகுத்தண்டை பின்புறமாக வளைக்கும் பொழுது சுறுசுறுப்பும் உற்சாகமும் கிடைக்கின்றது. உடலுக்குள் இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் எல்லாமே அதனதன் விகிதத்தில் சுரக்கின்றது. நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கின்றது. சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.